நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு
எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவதே. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் போற்றுதலும் உண்டாக கடவதே.
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேச தேற்றுவார் என்ற பாடல் வரிகளை நம்ம பாடிட்டு அன்னையினுடைய பரிந்துரையை நற்கருணை ஆண்டவர் வழி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு நாம் ஒவ்வொருவருக்கும் நிறைவான ஆஸ்வாதங்களை வழங்க வேண்டும் என்று சொல்லி நாம் சிறப்பாக இந்த பாடலை நாம் பாடி நாம் ஜெபிப்போம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேச தேற்றுவார். ஆண்டவர் தேர்ந்தெடுத்த பிள்ளைகளை எல்லா நிலையிலும் தேற்றிக்கொண்டு வழிநடத்துகின்ற அழகான பண்பு கொண்டவர். அதற்குத்தான் கொடையாகத்தான் இந்த அன்னை தாய்மரியாள் நமக்கு கொடையாக கொடுத்திருக்கிறார். நம்மை தேற்றுவதும் வழிநடத்துவதும் சிறந்த நிலையில் உயர்ந்த நிலையில் வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்பதுதான் ஆண்டுடைய திட்டம். ஆண்டவர் நமக்கென்று வகுத்துள்ள திட்டங்கள் ஆஸ்வாதமிக்கவே என்பதை உணர்ந்து இந்த பாடல் வரிகளை நம்ம பாடி ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஆண்டுடைய ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார்.
கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார்.
ஒரு தாய்
தேற்றுவது
போல்
என் நேசர் தேற்றுவார்.
ஒரு தாய்
தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, கட்டூர் புறக்கணித்த கல்லாய் கிடந்த என்னை நீ தேர்ந்தெடுத்து என்னிடத்திலே நீர் வாசம் கொண்டு இந்நாள் மட்டும் நீ என்னை வழிநடத்தி கொண்டு வருகிறாயே. என் இன்பத்திலும் துன்பத்திலும் நீர் உடன் இருந்து என்னை நீ வழிநடத்தி கொண்டு வருகிறாயே, உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி நாம் நன்றி செலுத்துவோம். ஆண்டவரே, என்னை இந்த பாவியாகி என்னை நீ தேர்ந்தெடுத்த கிருபைக்காக நன்றி என்று சொல்வோம். இந்த வார்த்தை இந்த மனசுக்குள்ளே சொல்லி சொல்லி நாம் பயணிப்போம். கடவுளுடைய அருளை ஆற்றலை நாம் ஒவ்வொரு நாளும் பயன்படுத்தி நிச்சயமாக இந்த அன்னை தாய்மரியாள் இறைவனுடைய விருப்பத்தை தன் வாழ்வில் நிறைவேற்றினாள். தன் உதிரத்தையே கொடுத்தாள், தன் உடலையே கொடுத்தாள், தன் ஆன்மாவே கொடுத்தாள். எனது ஆன்மா, என் இதயம், என் உள்ளம் ஆண்டவரை என்னாலும் போற்றி பெருமைப்படுத்துகிறேன் என்று சொல்லி போற்றி பாடினாள். அதேபோல நாமும் இந்த ஆண்டவரை போற்றி பாடி புகழ்ந்து என்னால் நன்றி செலுத்தி நாம் சிறப்பான விதத்திலே நாம் பயணிப்போம். ஆண்டவர் உங்களுக்கு முன்னே செல்வார், ஆண்டவர் உங்களுக்கு முன்னே செல்வார், இஸ்ராயேலின் கடவுள் உங்கள் பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். அழகான வார்த்தை. எசாயா புத்தகத்திலே 52 12வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது. ஆண்டவர் உங்களுக்கு முன்னே செல்வார், இஸ்ராயேலின் கடவுள் உங்களுக்கு பின்னே பாதுகாப்பாய் இருப்பார். முன்னும் பின்னும் வலதும் இடதுமாயிருந்து என்னாலுமே ஆஸ்வதிக்கும் இறைவனை ஆழமாக பற்றி கொள்வோம். வாழ்வில் வெற்றி காண்போம். மாண்பிற்கீதம் பாடி ஆண்டுடைய ஆசிரியை நாம் பெற்றுக்கொள்வோம்.
மாண்புயரிவ்வருள் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக.
புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம்
இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திரு உடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியார் ஒன்றிப்பில் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இயேசுடைய வல்லமை எல்லா பகுதிகளிலும் பறந்து சென்றது. அவருடைய இரக்கம் கடந்து சென்றது. இதோ தோமையாரை போல கரம் நீட்டி, என் ஆண்டவரே, என் தேவனே, எங்கள் அனைவரையும் எல்லாரையும் ஆசீர்வதியும் என்று கேட்போம்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும்
ஆராதனையும் புகழும் போற்றுதலும் உண்டாக கடவது.
அனைவரும் எழுந்து நிற்போம். இப்பொழுது தீர்த்தம் தெளிக்கப்படும். நம்முடைய கிராம பெரியோர்கள் அன்னை உருவம், அருளானந்தருடைய சுரூபம் மற்றும் மிக்கேலருடைய சுரூபத்தை சுமந்து சென்று சப்பரத்தை ரெடி பண்ண அன்போடு வேண்டுகிறோம். இப்பொழுது பாடல் பாடுவோம். மாதாவுடைய பாடல், என் தாயே நம்பிக்கை என்ற பாடலை பக்தியோடு பாடுவோம். தீர்த்தம் தெளிக்கப்படும். எனவே இந்த நாளில் முன்னுரை, அழகான மன்றாட்டுகள், பிள்ளைகள் அதெல்லாம் சின்ன குழந்தைகள் அருமையாக வாசித்தாங்க, பாடல் அருமையாக பாடினார்கள். ஜோரா கரங்களை தட்டி அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்குவோம். நாம் இணைந்து பாடி ஜெபிப்போம். மாதா பாடலை பாடுவோம்.
என் தாயே, என் நம்பிக்கையே, பெரிய நாயகியே, என் தாயே, என் நம்பிக்கையே, பெரிய நாயகியே, உம்மை நம்பி வந்தோம், நலம் தருவாய், நன்மைகளால் நிரப்பிடுவாய். என் தாயே, என் நம்பிக்கையே, பெரிய நாயகியே. மகிழ்ச்சியோடு கூடி வந்தோம், உமது அருளினை நாடி நின்றோம். மரியே உம்மை தேடி வந்தோம், மகிமை பொங்க பாடி நின்றோம். எம்மையே பாருமே, நன்மை வரங்களை தாருமே. எம்மையே பாருமே, நன்மை வரங்களை தாருமே. உமது சேயிடம் சேருமே. என் தாயே,
என் நம்பிக்கையே,
பெரிய நாயகியே.